கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராசரே. இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதான் நான் இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதான் நான் இப்ப படிக்கிற நிகழ்வுதான். மத்தியான சோத்தத்தான் மறந்தும் தின்னதில்ல, மத்தியான சோத்தத்தான் மறந்தும் தின்னதில்ல. கலர் கலரா அமிர்தமாக கிடைக்குது சோறு, கலர் கலரா அமிர்தமாக கிடைக்குது. சீருடைய தச்சு கொடுத்து செலவு செய்ய நாதி இல்ல, சீருடைய தச்சு கொடுத்து செலவு செய்ய நாதி இல்ல. சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க ஐயா, சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க. புத்தகத்தோட ஜமன்றி, புத்தகத்தோட ஜமன்றி, புதுசு புதுசு திட்டங்களா. புத்தகத்தோட ஜமன்றி, புத்தகத்தோட ஜமன்றி, புதுசு புதுசு திட்டங்களா. என் மனசு குளிர குளிர இப்போ உங்களை தான் நினைக்கிறேன். என் மனசு குளிர குளிர இப்போ உங்களை தான் நினைக்கிறேன். கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராசரே. இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதான் நான் இப்ப படிக்கிற நிகழ்வு தான். நீ விதைச்ச விதைதான் நான் இப்ப படிக்கிற நிகழ்வு தான். நீ இருந்த காலத்துல நான் பிறக்க கூடாதா? நீ இருந்த காலத்துல நான் பிறக்க கூடாதா? நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி அழுகுறேன். அத நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி அழுகுறேன். கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராசரே. இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதான் நான் இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதான் நான் இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நன்றி, வணக்கம்.